சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து.
மோகன், மோகன், ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா, சீக்கிரமாப்பா. சொல்லுப்பா, என்ன விஷயம்ப்பா? மோகன், இப்போதான் நம்ம குடும்ப ஜோசியர் வந்துட்டு போனாரு. நம்ம வினோத்தை பற்றி கேட்டேன். நாளைக்கு காலையிலேயே 6 மணிக்கெலாம் நம்ம வீட்டுக்கு வந்துடுவானா. அவருடைய சகுனம் நிமித்தம் வச்சு பிரசன்ன ரீதியாக சொல்லியிருக்கிறாருப்பா. அப்பா, ஜோசியத்தில் எப்படிப்பா அதை கணிச்சு சொல்ல முடியும்? இன்னும் நியூஸில் ஏரோப்ளேனை எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்கலையாமே, எப்படி நம்ம வினோத்து காலையில் வந்துடுவான்? ஒன்றும் புரியலையே, என்னப்பா சொல்கிற, எப்படிப்பா? மோகன், நம்ம குடும்ப ஜோசியர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா. நான் கூட சில நேரத்தில் அவர் சொன்ன விஷயத்தை கேட்காம அலட்சியப்படுத்திட்டு வந்திருக்கிறேன். அதனால் பல தொந்தரவு சங்கடங்களை நான் அனுபவிச்சிட்டேன்ப்பா. அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் சரியாகவே நடக்குது, இது வரைக்கும் நடந்திருக்கு. அதனால் அவர் சொல்கிறத பரிபூர்ணமாக ஏற்றுக்கலாம். வினோத் கண்டிப்பாக காலையில் நல்லபடியாக வந்துடுவான்ப்பா, நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். அப்புறம் அம்மாவுக்கு எப்படிப்பா இருக்குதுப்போ? அப்பா, டாக்டருக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்ப்பா, வந்து செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அம்மா நல்லா இருக்கிறாங்க, நார்மலாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஜஸ்ட் ஒரு பயம்தான் மனசில், டேப்லெட் கொடுத்துருக்குறாங்க. அம்மா இப்போ ரெஸ்ட் எடுத்துருக்குறாங்கப்பா, நல்லா தான்ப்பா இருக்கிறாங்க. ஜோசியர் வீட்டுக்கு வந்த நேரம் எல்லாம் நல்லதாகவே நல்ல செய்தியாகவே நடந்துட்டு வருது, நல்ல செய்தியாகவே கிடைச்சிட்டு வருது. மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குதுப்பா. இருந்தாலும் வினோத் காலையில் வந்தால் தான் எனக்கு நிம்மதி. உங்கள் அம்மா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், நடுவில் எழுப்ப வேண்டாம். மறுபடியும் வினோத்தை நினச்சி ரொம்ப சங்கடப்படுவா. அவங்க தூங்கி நல்லா ரிலாக்ஸாக தூங்கி எழுந்துக்கிட்டோம்ப்பா. அப்புறம்ப்பா, உன்னுடைய ஜாதக நோட்டு, உன் மனைவியுடைய ஜாதக நோட்டு எல்லாத்தையும் என்கிட்ட எடுத்தாந்து கொடுப்பா. தேவைப்படுது. ஒரு முறை நம்ம எல்லோருடைய ஜாதகத்தையும் ஒரு முறை ஜோசியர்கிட்ட காமிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஏதாவது பரிகாரம் இருந்தாலோ இல்லை தெய்வ வழிபாடு இருந்தாலோ கேட்டு அதை முறையாக செஞ்சிடலாம்ப்பா. நம்ம வீட்டுக்கு நிறைய திருஷ்டி இருக்குதுப்பா. அதெல்லாம் போக்கணும்னா ஜாதகத்தை பார்த்து முறையான தெய்வ வழிபாடு செய்யணும். வீட்லேயும் கணபதி ஹோமம் பண்ணணும்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணணும்ப்பா. அப்பா, இப்போ என்னோடய கவலையெல்லாம் தம்பி வினோத் சீக்கிரம் வந்து சேரணும். தகவல் இன்னும் கிடைக்கலையேப்பா. நாம் கும்பிடுற குலதெய்வம் நமக்கு துணை இருக்கும்ப்பா. நமக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். வினோத் வந்துடுவான். மாமா, மாமா, வினோத் மாமா பற்றி ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க, வந்துட்டாரா? நல்லா இருக்கிறாரா மாமா? ஏதோ ஃபோன் பண்ணாங்களா? எங்கே வந்துட்டு இருக்கிறாங்க? அம்மா, நம்ம குடும்ப ஜோசியர் வந்து போனார்மா. நீ அவரை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, எப்போவாச்சும் தான் வீட்டுக்கு வருவார். நாங்கள் தான் அவரை போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்திருந்தாருமா. நல்ல செய்தி சொல்லியிருக்கிறாரு. நம்ம வினோத்துக்கு ஒன்றும் ஆகாது, காலையில் வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாருமா. வினோத் காலையில் வந்துருவாமா, நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாமா. நீ அத்தையை அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குமா. அவளுக்கு என்ன தேவையோ பார்த்து கொடு. கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் அப்புறமா வந்து அத்தையை பார்க்குறேன்.
மாமா, இப்போ தான் அத்தைக்கு டாக்டர் சொன்னபடி மாத்திரை மருந்து கொடுத்துருக்குறேன். டாக்டர் சின்னதாக ஊசி போட்டுட்டு போயிருக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க மாமா. நான் உங்களை பார்த்துக்கிறேன் மாமா, பார்த்துக்கிறேன். அம்மா, உங்ககிட்டே ஒரு விஷயம் சொல்லணுமா. நம்ம குடும்ப ஜாதகம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஜோசியர்கிட்ட ஒரு முறை கொடுத்து ஜாதக அமைப்பு நேரம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்து ஏதாவது பரிகாரம் இருந்தால் செய்யணுமா. இந்த திருஷ்டிமா, வீட்டில் நிறைய திருஷ்டிமா, அதெல்லாம் போக்கணும்னு ஜோசியர் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி செய்யணும். வீட்டில் கணபதி ஹோமமும் பண்ணணும். அதனால் ஒரு முறை ஜோசியரை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேம்மா. 2 நாள் பொறுத்து போய் பார்க்கணும். ஸோ உனக்கு சொல்லணும் தெரிவிக்கணுன்றதுக்காக இதை சொல்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்புவோம்மா. ஜோசியர் நம்ம வீட்டுக்கு இப்போ வந்து போனார். வந்து போன பிறகு தான் எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்குதுமா. அப்படியா மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா. இனிமே நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா. வினோத் மாமாவை நினச்சி தான் எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். நீங்கள் இப்போ சொன்ன பிறகு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வினோத் மாமா கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுவாருமா. ஜோசியர் சொன்னபடி கண்டிப்பாக வந்துடுவார். ரொம்ப சந்தோஷம் மாமா. சரிப்பா, நீங்களும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. மோகனே, நான் கோவிலுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்ப்பா. மனசு கொஞ்சம் பாரமாக இருக்குது. கோவிலுக்கு வரைக்கும் போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போயிட்டு வரேன்ப்பா. சரிப்பா, போயிட்டு வாங்க. அம்மா காளியம்மா, என் குறைய நீதாம்மா தீர்த்து வைக்கணும். நான் செஞ்சது தப்பு தான். இப்போ நான் உணர்ந்துட்டேன். அதுக்கு பரிகாரமாக பிராயச்சித்தம் பண்ண போகிறேன். அதுக்கு நீதாம்மா துணை இருக்கணும்.
அட தங்கராஜா, கோவிலுக்கா? இது என்ன அதிசயமா இருக்கு? அது கூட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். இவன் பண்ணாத பாவமா? அந்த கடவுளுக்கே அடுக்காதே இவன் பண்ணதெல்லாம். இப்போ என்னன்னா மன்னிப்பு கேட்குறான் வந்து. அதிசயமா இருக்குதே. காலங்கத்தால இவன் முகத்திலே வந்து முடிக்கணும். கோவிலுக்கு வரலான்னு பார்த்தா இன்னொரு நாளைக்கு வந்து சாமி கும்பிட்டுவோம். நாம கிளம்பலாம் போ.
கடவுளே, எல்லாம் சூழ்நிலைக்காரமாக நடந்து போச்சு. எல்லாரும் என்னை தப்பானவனாவே பார்க்குறாங்க. அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் என்னமோ பாவம் பண்ண மாதிரி எல்லாரும் என்னை பார்த்து ஒதுங்கி போகிறாங்க. தெய்வமே, இந்த ஊருக்கு நான் நல்லவங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீதாம்மா துணை இருக்கணும்.
அடடி தங்கராஜா, என்னப்பா கோவிலுக்கு வந்திருக்கிறியா உன் பாவத்தை கழுவ?
சாமி, உங்களுக்கு தெரியாததா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்ககிட்ட முழுசாக நான் சொல்லியிருக்கிறேனே. மறுபடியும் எனக்கு கிண்டல் பண்ணுறீங்களே சாமி.
<laughs> தங்கராஜ், தெரிஞ்சு செய்தாலும் தெரியாம செய்தாலும் தப்பு தப்பு தானே.
ஒத்துக்கிறேன் சாமி, ஒத்துக்கிறேன் ஜோசியர் ஐயா. அதுக்கு தான் நீங்கள் பிராயச்சித்தமாக பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கிறீங்க. அது நல்ல விதமாக நடந்துட்டா எங்கள் குடும்பத்துக்கு நல்லது. நாளைக்கே நான் உங்களை பார்க்க வரேன் ஜோசியர் ஐயா. நீங்கள் சொன்னபடி நாளைக்கு வெள்ளிக்கிழமை உங்களை பார்க்க வரேன் ஜோசியர் ஐயா.
ஜெய் காளி, ஜெய் காளி மாதா. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். ஜெய் காளி மாதா.
கோவிலுக்கு போயிட்டு வரதா சொன்னீங்க, இவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்துட்டீங்க?
ஆமாம், மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு கோவிலுக்கு போனால் அங்கே தேவையில்லாதவங்க முகத்தெல்லாம் முடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் திரும்பி வந்துட்டேன்.
அப்பா என்னப்பா நீங்கள் கோவிலுக்கு போனால் சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதானே? கோவிலுக்கு எல்லாரும் தான் வருவாங்க, அதுக்காக திரும்பி வந்துடுவாங்க?
மனசு சாந்தமாக இருக்க பழசெல்லாம் மறந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான் கோவிலுக்கு போகிறோம். அங்கேயும் நாம் எதை மறக்கணும்னு நினைக்கிறோமே, அவங்களே வந்தாக்கா என்ன பண்ணுறது? மனசு கஷ்டமாக இருக்குதேம்மா.
அப்படி யாருப்பா அங்கே வந்தது? சரி விடுங்க. சரி என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடு கொண்டு வருவா, சாப்பிட்றீங்களா?
நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவனை பற்றி உனக்கு சொன்னால் இப்போ புரியாதும்மா. கொஞ்ச நாள் போகட்டும், உனக்கே உண்மை தெரிய வரும். மகளே மலர், சாப்பாடு கொண்டு வாமா. உன்னோட சுவையான சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குமா, ஹாப்பியாக இருக்கும். சாப்பாடு கொண்டு வாமா, சாப்பிட்றேன். கோவிலுக்கு தான் போயிட்டு நிம்மதியாக வர முடியல. வீட்டில் உன்னோட சாப்பாடு அடடா எனக்கு சூப்பராக இருக்கும். நீ குடுமா குடுமா, சாப்பாடு எடுத்துகிட்டு வாமா, சாப்பிடலாம்.
அப்பா உண்மையை சொல்கிறீங்களா சும்மா சொல்கிறீங்களா?
<laughs> ஆமா, உண்மைதாம்மா சொல்கிறேன். என்னம்மா சாப்பாட்டு விஷயத்தில் பொய் சொல்லுவேனா?
சரிப்பா நம்பிட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு போட்டுட்ருக்கிறேன், நீங்களும் சாப்பிட்டுட்ருக்கிறீங்க. ஏதோ கொண்டு வரேன்ப்பா சாப்பாடு.
ஹலோ மக்களே, உறவுகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸுகளை கீழே சொல்லுங்கள். உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா, இன்னும் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இங்கே வரவேற்கப்படுகின்றன. தொடர்ந்து பாருங்கள். Mekala cartoon Tamil series will be continue.